அடே தாண்டி நாடே நடந்து வீட்டை தேடி கொடுத்த மாமுனிவர். அடடா சிசையா, என்னது
சாமி குருவே, குருவேனுங்க குருவே.
சிசையா? டேய், என்னை யாரு என்று அறிந்தாயா என்ன?
ஓய், எனக்கு தெரியலைங்க. சித்திரவேலு அடியில் உட்காந்துட்டு ஒரு சாமியா இருந்தாருங்க.
டேய் துஷ்ட முண்டமே, ரொம்ப தேவடியா மகனே, பெரிய மனிதர் வாயிலே விழாதடா.
என்ன இவ்வளவு பேச்சுக்குமா வாயி உன் வாயில உழுவுறதுக்கு?
என்ன? ஏய், நான் நினைத்தால் உனக்கு கொடிய சாபத்தை அளிப்பேன்.
ஓய், ஆ வேணாம் சாமி, வாங்கின சாபமே உனக்கு பவானி உழுவுறதுக்கு நேரம் இல்லை. சாபம் வேணாம் சாமி. நீங்க யாரு, உங்க பெயர் என்ன, உங்களை கொன்று என்ன நடக்க போகுது விளக்கமா சொல்லு சாமி.
உன்னை கொன்ன
ஏ ஏ ஏ
டேய், என்னுடைய பெயரோ தவத்திலே சிறந்த என்னுடைய பெயர் தான் பரத்துவாச மகாமுனிவர்.
ஓய், ஆ ஆ, உங்க பேரு பரத்மாச மகாமுனிவர்.
ஆமா.
ஆ, பக்கரிசியா?
ஓமாக்கி வேணுமான்னு கேளு.
ஏங்க வறுத்தரிசி வேணுமா இல்ல செம்பரிசி வேணுமா?
டேய் துஷ்ட முண்டமே, சாபத்துக்கு ஆளாகி விடுவாய்.
இல்லைங்க, அதான் கொள்ள நான் போய் கேப்பனா?
புடி புடி சாபம்.
வேணாம் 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 வேணாம், சாபம் வேணாங்க. ஆ
அதை எடுத்துக்கூட வேணும்.
பயம் பயம் இருக்கட்டும்.
ஆ, பையன் பிறந்து விட்டாங்க. பையன் இல்லை, ஆ சமைக்க வேணாங்க.
உடனே சமைச்சிருவாய்.
எங்க வேணாம் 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 வேணாம்.
சாப சாபம் கொடுத்துருவாய்.
ஆ சிரிக்காதீங்க சிரிக்காதீங்க. எங்க ஆயா பொச்சாட்டங்குது.
ஏடா, என்னை பார்த்தா உனக்கு அப்படி தெரியுதாடா?
ஆமா ஆமாங்க ஆமாங்க, ஒன்னதான் ஒன்னதான் கூப்பிடுது.
டேய், என்னுடைய பெயரோ பரத்துவாச மகாமுனிவர்.
ஓய், சரிங்க.
அப்படி பரத்துவாச மகாமுனிவராக இருந்தாலும் இந்த கானகத்திலே நான் தவம் செய்வதுதான் என்னுடைய வேலை.
ஆ ஆ, ஓ, இந்த காணக தவம் செய்யறீங்க.
ஆமா.
சரி, எத்தனை கடாய் வாங்கிக்கிறீங்க, எத்தனை பேர்த்த கூப்பிட்டுக்கிறீங்க தவம் செஞ்சா?
எதுக்கு தவமா?
இப்போ ஒரு 2 லட்ச ரூபாய் போடுங்க, ஒரு 2 கடாய் வாங்கி செஞ்சா கூட.
சார் சார் சார், அடே துஷ்ட முண்டமே, அப்படி இல்லடா.
ஆ ஆ, அட சைவம் தான், மீன் கறி நான் கோழி கறியும் சாப்பிட மாட்டீங்க.
ஏ, நாங்களாம் சைவம்டா. ஆமா. அபச்சாரம் அபச்சாரம்.
தாரமங்கலத்துல
நீ நல்லா சில்லினா சாப்பிடுவாரு. நல்லா தாரமங்கலத்தினால சில்லி சாப்பிடுவியா?
ஏய், அபச்சாரம் அபச்சாரம்.
ஆ ஏங்க விபச்சாரம் நடந்துக்கிட்டே தாங்க தாரமங்கலத்துலேருந்து எடுத்துக்க சேலை வரைக்கும் நல்லா விபச்சாரமாக தான் நடக்குதுங்க.
ஏய் டேய், அதை கேட்கலடா.
ஆ ஓ, அபச்சாரம்.
டேய், அபச்சாரம். ஆமா.
சரி சரிங்க.
டேய், அதாவது நான் சுத்த சைவம்.
பாய். ஆ, ஓ சைவம்.
ஆமா.
சரி சரி.
நான் எதற்காக இந்த காலகத்திலே எவ்வளவு காலமாக இருக்கிறேன்?
ஆ இருக்கிறீங்க, என்ன காரணம்? ஆ என்ன காரணங்க?
அதாவது 1000 ஆண்டு காலமாக ஒரே ஒரு மாங்கனிக்காக, அதாவது 1000 ஆண்டு காலமாக நான் ஒரே ஒரு மாங்கனிக்காக இவ்வனத்திலே நான் கடுமையாக தவம் இருந்து கொண்டிருக்கிறேன்.
ஆ ஆ சரி. சரி, சரிங்க.
அந்த மாங்கனியை புசித்தால் எனக்கு அதாவது உலகத்திலே இருக்கக்கூடிய சகல ஐஸ்வர்யமும் எனக்கு உண்டாகும்.
ஓ, சரிங்க.
அப்படி என்பதனால் ஒரே ஒரு மாங்கனிக்காக 1000 வருடமாக இந்த கானகத்திலே நான் தவம் இருந்து வருகிறேன்.
சரி.
அப்படி இருக்க இன்றைய தினம் கடைசி நாள். இன்றைய தினம் இந்த கடைசி நாள். அதனால் இன்றைய தினம் சென்று நான் குளக்கரையிலே நீராடி வந்து அந்த மாங்கனியை சாப்பிட வேண்டும்.
சரிங்க. சரிங்க.
அதனால் புறப்பட்டு போகலாம் குளக்கரைக்கு நீராடுவதற்காக.
போங்க.
அடியே தங்கை, அடந்த கனகத்திலே நம்ம அண்ணன் எங்க இருக்கிறாரு?
என் சவுண்டோட பெரிய சவுண்டா இருக்க மாட்டேங்குது.
ஆமாடி, அதனால நம்ம அண்ணனை கூப்பிட்டேன், கண்டிப்பா அறிஞ்சு தருவாரு.
ஏ ஏ
ஒரு சத்தம் போடு.
உண்மைதான்.
அண்ணா
என்ன தேடுகாம தன்னை தேடி இந்த தங்கையாலே பாரு பாரு. அந்த மனமான அந்த வழிகள் தேடி தங்கைமார்களே,
அண்ணே
அண்ணா அண்ணா, இந்த கனகத்திலே ஐயோ அண்ணா என்று அபயகுரல் கேட்டு ஓடியாந்தீங்களே, எனக்கு ஒரு ஆபத்து அண்ணா.
என்ன கூப்பிட்டீங்க? என்ன சமாச்சாரம்? ஆமா,
அபய அபய அண்ணா,
என்ன ஆபத்து? இது நம்மளுடைய குணம்.
புலி வந்துருச்சா கரடி வந்துருச்சான்னு கேக்குறீங்க.
களியா புலியா கரடியா சிங்கமா ஆனையா என்ன வந்துச்சு? எதுக்கு பயந்தீங்க?
அதெல்லாம் வந்துச்சுன்னா என் தங்கச்சியே போதும் அண்ணா. இது என் ஆசைப்பட்ட பொருள் அண்ணா, கேள்விதான்.
வனத்துல என்னப்பா ஆசைப்பட்டிருப்பாங்க?
அண்ணா, இதோ குயில் கூவும் இடம், மயில் இருக்கும் இடம், நீர் இருக்கும், போய் நீர் அருந்து விட்டு வாங்க அப்படின்னு சொல்லி அனுப்பி வச்சீங்க.
ஆமா, இடம், ஆமா ஆமா ஆமா.
நாங்களும் நீர் அருந்த வந்தோம். நீர் அருந்து வந்து அந்த நீரிலே பார்க்கும் பொழுது, அதாவது ஒரே ஒரு மாமரம், அந்த மாமரத்திலே அதாவது ஒரே ஒரு மாங்கனி பழுத்திருக்கிறது.
சரி.
ஆமாண்ணா.
அண்ணா, நாங்களோ பெண்கள், எங்களால மரம் ஏறி எல்லாம் பறிக்க முடியாது.
ஆ ஆ சரி.
அண்ணா, அந்த மாங்கனியை எங்களுக்கு அறுத்து தாருங்க அண்ணா.
ஆ ஆ பெருத்த மாமரம்.
ஆமா
ஆமா.
அந்த பெருத்த மாமரத்திலே ஒரே கனி.
ஆமா
ஆமாண்ணா.
அந்த கனியாகப்பட்டது தங்க கலரில் நீரில் தெரிகிறது.
ஆமா அண்ணா.
கண்டிப்பாங்க.
இந்த தண்ணியிலே இப்படி கலராக தெரிகிறது. இது அறுத்து சாப்பிட்டா நம்மளுக்கு எப்படி ருசியாக இருக்கும்?
எவ்வளவு ஒரு தித்திப்பா இருக்கும்.
அண்ணா, அதுவும் இல்லாத இந்த அடர்ந்த மாமரத்திலே ஒரே ஒரு கடி இல்லாம 1000 கடி இருந்தாலும் அது சுவை மாறும்.
தூங்கி எந்திரிச்சாக்கா.
ஆமா
ஆனா ஒரே கடியா இருக்குதுல, இது சுவை அதிகமா இருக்குண்ணா.
அண்ணே,
எனக்கு ஏதாவது பறிச்சு கொடுங்கண்ணா.
அரிச்சு கொடுக்கலாம்.
அண்ணா அண்ணா
ம்.
ஆனா இவ்வளவு பெரிய மரத்துல ஒரு கனியாக இருக்குது.
ஆ. அண்ணா அண்ணா, நம்ம நாட்டுக்கு தான் 1000 கனி எடுத்து தரங்கண்ணே.
அதனால தான் கொஞ்சம் யோசனையாக இருக்கிறது. இப்ப நம்ம தோட்டத்துல என்ன இல்ல, நம்ம வனத்துல என்ன மாங்காய் இல்லையா, இல்ல வாழை இல்லையா, இல்ல பலாமரம் பலாக்காய் இல்லையா, என்ன இல்ல உனக்கு?
ம் ம் ம்.
அண்ணா, இதோ நம்ம வீட்டு தோட்டம், நம்ம வீட்டு மரத்துல எல்லாமே தான் இருக்குது.
அண்ணா. ஆ
இருக்குது.
இருந்தாலும் இந்த கானகத்துல இந்த பழத்தை பார்ப்பதற்கே
ஆ.
சரி.
அதாவது இரு கண்களையும் பறிக்கிற மாதிரி
ஆஹா.
ஆமாண்ணா.
அப்படியே நல்லா தக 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 தகன்னு தங்க கலர்ல தண்ணியில பாருன்னா அப்படி
அண்ணா அண்ணா.
மரமோ பெருசு, மரமோ பெருது, இருப்புதான் ஒரு கனி.
பார்த்த உடனே. ஆமா ஆமா, ஒரே கனி.
ஆமாண்ணா.
இந்த ஒரு கனியை அறுத்து சாப்பிட்டா நம்மளுக்கு எவ்வளவு தித்திப்பாக இருக்குன்னு சொல்றாங்க.
ம். அண்ணா
ஆமாண்ணா.
எங்க போயிட்டா எங்க மந்தி?
அண்ணா, உனக்கு பெண் பிள்ளையா பிறந்து நாங்க பிடிவேல கோத்த குணத்தோட பிறந்திருக்கிறோம்.
மந்திய. ஆமா.
அறுத்து கொடுத்தா கொடுங்க, இல்ல இந்த இடத்த விட்டு நான் வரவே மாட்டேன்.
ஆ
இல்லை, நேரம் ஆகிடுச்சு.
ஆமா,
எடா எடா. சரி, நீங்க அப்படி
நீங்க அப்படியே இருங்க, அப்படியே நேரம் ஆகிடுச்சு. என்ன பண்றது?
ஏடா தங்கச்சி நம்பி அறுக்கலாமா?
அடுத்தாரெல்லாம் என்ன தடுத்துட்டு போ. சாப்பிட முடியாதுடா டேய்.
என்ன ரெண்டு பிள்ளைகளையும் பெற்று போயிருக்கு.
நான் மாங்கனி தான் கேட்டோம்.
எனக்கு ஏற்கனவே ஏசு நூறு இருக்குது. அதனால என் தங்கைமார்கள் ஆசைப்பட்டு விட்டார்கள்.
ஆ சரி, என்னவோ கேட்குறாங்க.
என்னடா ஆகி போயிருவான், நம்ம மீறி என்ன ஆயிரும்.
ஒன்றும் ஆகாதுங்க.
அதனால அறுக்கலாங்கிற.
ஆ அருங்க அருங்க.
என்னை நம்பி அருங்கிற, உன்னை 4 ஆளுக்கு மேலே ஆளை கொண்டு போறேங்கிற.
ஆ தூக்குறாங்க பாருலாம்.
அப்படிதான் அந்த நாளுக்கு தானே போடுறேன். ஆ அதனால அறுக்கலாங்கிற.
அருங்க. ஆ
ஆ போட புடி. அந்த மகளிய தன்னை தேடி இந்த கவிஞராமா தானே அறுத்தாய. அங்க அறுத்தாரு அறுத்தாரு. இழுத்துட்டு வாடா, புடிச்சு இழுத்துட்டு வாடா.
கயிற்று மேலே விழுந்து போறாது.
கத்தி நல்லா இருக்குன்னா அவுத்துருவான்.
கொடு கொடு.
ஐயா.
ஐயே.
சாப்பிட்டீங்களா ஐயா?
குழந்தைகளுக்கு செத்து போயிடாதக்கா.
ஏண்டி?
அக்கா.
இவ்வளவு பெரிய மாங்கனி இவ்வளவு அழகா இருக்குது.
ஆமா.
அதனால நம்ம ரெண்டு பேரும் ஒருத்தன் தானே கட்டிக்கிட்டோம்.
ரெண்டு பேரும் ஆளுக்கு போய் தின்றலாம்.
ஆமாடி.
கொட்டை.
கொட்டை கொண்டு கொடுத்துருங்க.
கொட்டை எனக்கு கொடுத்துருங்கம்மா.
அண்ணா, உங்க கையாலேயே நீங்க பங்கிட்டு சாப்பிடுங்க, பங்கிட்டு கொடுங்க, நாங்க சாப்பிட்டுக்கிறோம்.
தங்கா, இருப்பதோ ஒரு கனி. ஆமா, அதனால இருப்பதோ ஒன்று, நீ இருவரும் சண்டை செய்து வேண்டாம். இருவருக்கும் சரிபாகமாக அறுத்து கொடுக்குறேன்.
அதனால
அறுத்து கொடுங்க.
பங்கிடுங்க அண்ணா.
ஏன்னா பாகம் இல்லாத
நீ உனக்கு பாகம் பண்ண தெரியாது, பாகத்துக்கு நான் வந்துட்டேன்.
தொடையில வச்சு அறுக்காதடா டேய்.
போயிட்டு போறேன் விடு.
அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேம்மா, இருங்கம்மா.
இனிமேல் என்ன யோசனை பண்ணி கொடுத்துருக்கான்.
ஏண்டி?
ஓய் ஓய்.
நீயே தின்னு பண்ணலாம் நினைச்சிடாத.
ஏ நீ திங்கால ஆசைப்படுது நாங்க,
இல்லை இல்லை, நானும் பிள்ளை பெப்பேன்.
நீ பெத்தாதான் போய்
கொடுவால வாங்கியிருக்க மாட்டீங்க, நல்லா சீவலாம் சல்லு சல்லுன்னு.
எப்படி பெட்டி?
சரி போதும் விடு, மற்ற வேலையை நாங்க பாத்துக்கிறோம்.
அறுத்தியா?
கொண்டா அக்கா.
சரி சரி.
இதோ இரு துண்டுகளாக ஆளுக்கு பாதி போய் சாப்பிடலாமா?
ஆமா, ஆ ஆ போங்க.
ஆ சரிங்க.
அண்ணா நடக்கு போலாம்.
ஆ நடங்க. ஆறு வாங்கி முன்னாடி போ, வருது.
டேய் சுசியா, டேய், இப்போது குளக்கரை சென்று குளித்து நீராடி வந்து விட்டோம்.
ஆ வந்துட்டேங்க உள்ள. ஆ குருவே பாய். ஆ
இப்போது போய் அந்த மாங்கனியை அறுத்து நான் புசிக்க வேண்டும், சாப்பிடணும்.
ஆ அட புசிக்கணும். சரி, குளக்கரைக்கு போய் புசிப்புங்க.
போலாம், புறப்படு போலாம்.
புறப்பட தனியா வந்துருச்சு.
ஏய் ஏய், இத பாத்தியா?
நல்லா தானே போயிட்டு இருந்தா. நான் பார்த்த பார்த்தா அங்க பாருங்க, அங்க பாருங்க, ஒரு ஆய ஒண்ணு கொடுத்து பாருங்கடா.
தினந்தோறும் இந்த அதே உன்னை கேட்டேன்.
நீ பாருங்க, நான் பார்த்துக்கிட்டு இருக்கிறேன்.
டேய், தினந்தோறும் இந்த மாங்கனியை நான் வந்து குளத்திலே நீராடி இந்த மாங்கனியை பார்த்து நான் பூஜை செய்து வருவேன்.
ஓய். ஆ சரி சரி.
ஆனால் இன்றைய தினம் கடைசி நாள். இந்த மாங்கனியை அறுக்க வேண்டும் என்று வரும்போது இந்த மாங்கனியை காணவில்லையை, யாரோ அறுத்து விட்டார்களே.
ஆமா ஆமா. ஆ ஆனா ஆறு அறுத்துருப்பாங்க. ஏங்க எதுக்கும் போய் சங்ஷன் ஸ்டேஷன் கேஸ் கொடுத்துருங்க, போலீஸ் பிடிச்சி கொடுத்துட்டோம்.
அப்படியா?
ஆ ஓ என்னால ஒன்னால ஒண்ணுது இரு.
டேய் டேய் டேய், ஒழுகுதுடா ஒழுகுதுடா, ஏ பால் ஒழுகுதுடா.
ஆமா ஆமா ஆமாங்க.
பாடுறா பாடுறா,
ஆமா, இதை மசுறு தொங்கிட்டு இருக்குதப்பா. அதா பாரு.
பால் ஒழுகுது.
இது வேற.
ஆமா,
ஆ
அப்படி என்றா இந்த மாங்கனி இப்பதானா யாரோ அறுத்திருக்காங்க.
ஆமா ஆமாங்க. இது யாருன்னு தெரியல. மசுறு வேற நம்ம பெருசா இருக்குது.
மசுர இந்த ஆமா, இது இப்போதுதான் அறுத்திருக்காங்க.
ஒழுவது வேற சொட்டு சொட்டுன்னு. ஆ
பால் ஒழுது கொண்டே இருக்கிறது.
ஆமாங்க.
ஆனா இந்த கனியை அறுத்தவங்க இங்கதான் எங்கேயாவது இருக்கணும்.
ஆ நந்தவனத்துல புறப்படுங்க கானகத்துல.
போய் பார்க்கலாப்பா, புறப்பட்டு பார்க்கலாம் காலகட்டத்தில்.
ஆ
யாரப்பா நீ?
நானா தென் மதுரை ஆண்டு வரக்கூடிய நானா, என் பேரோ கமசன்.
உன் பேரு?
கமசன்.
என்ன கவசமோ?
கவசம் இல்ல.
ஏங்க கவசம் இல்லைங்க, கந்தன் கம்சன்.
கந்தன் கவசன்.
ஆமா, இந்த வழியாக வேற யாராவது போனார்களா பாத்தியா?
இல்லையே.
ஆமாங்க, இப்ப 3 மணிக்கு ஒரு பேய் போச்சு.
ஏய், சுத்த முண்டமே. நான் கோபத்தில் இருக்கிறேன்டா.
நீ வாங்கோ.
ஆமா, இங்க இந்த குளக்கரைக்கு அருகிலே ஒரு மாமரத்திலே ஒரே ஒரு மாங்கனி இருந்தது. அந்த மாங்கனி யார் அறுத்தார்கள் என்று உனக்கு தெரியுமா?
இப்ப மாமரத்துல மாங்கனி இருக்கிறது யாரா இருக்கிறாங்க? நாங்க அதே பாக்குறதுக்கு வந்துக்கிறோம். அது யாரோ அறுத்து போயிருப்பாங்க, அது நானா பார்த்தேன்.
அது உனக்கு தெரியும்?
எனக்கு தெரியாது.
இப்பதான் அறுத்திருக்காங்க. யார் அறுத்தாங்கன்னு தெரியல. பால் ஒழுது கொண்டே இருக்குது.
ஆமா.
அந்த மாங்கனி அறுத்தது யார்?
எனக்கு தெரியாது.
உனக்கு தெரியுமா?
எனக்கு தெரியுங்க, கோயில் பூசாரி எடுத்துட்டு போயிருப்பாரு.
ஏன் அதை அவ்வளவு விவரமா கேக்குற? ஏன் கேக்குற?
அந்த மாங்கனிக்காக 1000 ஆண்டு காலமாக நான் தவம் இருந்து வருகிறேன். அந்த மாங்கனியை நான் சாப்பிட வேண்டும் அப்படி என்பதற்காக.
பெருத்த ஆலமரத்திலே ஒரே மாங்கனியாக இருக்கிறது. இதுக்கு 1000 ஆண்டாக தவம் இருந்து வருகிறாய்.
இன்றுதான் கடைசி நாள்.
இன்றோட முடியுது.
முடியுது.
அதனால இன்னைக்கு அறுத்து சாப்பிடலாம்னு வந்துக்கிற.
அதனால் வந்து பார்க்கும்போது அந்த மாங்கனி இல்லை, யாரோ அறுத்து விட்டார்கள்.
அதுக்கு தான் அந்த காலத்திலேயே சொல்லிக்கிறாங்க, எடுத்து வச்சாலும் கொடுத்து வைக்கணுமா. நீ காத்திருந்து என்ன பண்றது? திங்கிறதுக்குன்னு ருசி வேற ஆளுக்கு போயிடுச்சுல்ல. அப்படி இது அறுத்தது யாருன்னு சொன்னா என்ன பண்ண போற நீ?
யார் என்று தெரிந்து கொள்ள வேண்டும்.
தெரிஞ்சா
அதற்கு பிறகு சொல்லு.
அப்படியாக அது பிற்பாடு சொல்றேங்கிற. சரி, அந்த மாங்கனி நான் தான் அறுத்தேன்.
ஏய், அந்த மாங்கனி நீ அறுத்தாய்?
ஆமா.
1000 ஆண்டு காலமாக அந்த மாங்கனிக்காக நான் தவம் இருந்து வந்தேன்.
ஆமா.
அந்த மாங்கனியை நீ அறுத்தேன் என்று சொல்கிறாயே, அந்த மாங்கனியை அறுத்து என்ன செய்தாய்?
ஆமா. ஐயா, என் தங்கைமார்களை அழைத்து இதோ கானகம் வந்தேன். அப்போது தண்ணி தாகமாக எடுத்தது யாருக்கு? என் தங்கைமார்களுக்கு. அப்போது நான் சொன்னேன், மயிலும் குயிலும் கூவுற இடத்துல தண்ணி இருக்கும் அப்படி என்று சொல்லிவிட்டு நான் வேட்டைக்கு போனேன்.
சரி.
அப்போது அது ஏதாவது ஆபத்து என்று நடந்தால் அண்ணா இல்லைன்னா மன்னான்னு கூப்பிடுறேன் அப்படின்னு சொன்னாங்க.
சரி.
ஆறு என் தங்கைமார்கள் அண்ணா என்று அழைத்தார்கள். அங்கிருந்து ஓடி வந்தேன். அந்த தண்ணியில பாத்துருக்கிறாங்க, அந்த மாங்கனி அப்படியே தங்க கலர்ல தக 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 தகன்னு மின்னுது.
சரி.
என் தங்கை இருவர்களும் ஆசைப்பட்டார்கள். அண்ணா, இந்த கனியை அறுத்து எனக்கு கொடுத்தாக வேண்டும். எப்படி இந்த கனியாக எனக்கு சாப்பிட வேண்டும். நாங்க இந்த கனி மீது ஆசைப்பட்டு விட்டோம் அப்படின்னு என் தங்கைமார்கள் இருவரும் கேட்க, அதனால சரி மாங்காய் தானா இருக்கும் ஏப்பா சொல்லு, என்ன அப்படி சொல்லு போகிறேன்.
சரி.
சரி சரி, ஒரு மாம்பழத்தை தானே அறுக்கிறோம், இதனால என்ன வரப்போகிறது அப்படி என்று நான் தான் என் தங்கைமார்களை அறுத்து இருவருக்கும் சரிபாகமாக கொடுத்தேன்.
ஓ, நீதான் இந்த மாங்கனியை அறுத்து உன்னுடைய தங்கைகளுக்கு கொடுத்திருக்கிறாய்.
ஆமா ஆமா.
அடே கம்சா, நான் சொல்வதை கேள். இதோ நான் 1000 வருடமாக இந்த மாங்கனிக்கு தவம் இருந்தேன் அல்லவா?
ஐயா, நீ இருந்த தவமெல்லாம் எனக்கு தெரியாது.
இந்த மாங்கனியை நீ அறுத்து உன்னுடைய தங்கையை 2 பேர்களுக்கும் கொடுத்தாய் அல்லவா? அதனால் உன்னுடைய தங்கையுடைய வயிற்றிலே பிறக்கக்கூடிய குழந்தையினால் உன்னுடைய உயிர் போக கடவுது.
ஐயோ கடவுளே!
ஏய் கம்சா,
ஐயா,
ஆனால் எப்படி தெரியுமா? ஏய், அதாவது 7 பெண் குழந்தை பிறக்கும், 8வது ஆண் குழந்தை பிறக்கும். அந்த ஆண் குழந்தையினால் உனக்கு அழிவு நிச்சயம். இதோ பிடி சாபம்.
போடு. நான் அறியாத புத்தியாலே எனக்கு தெரியாத ஐயா தவறு செய்தேன். அங்கள் அறியாத ஐயா புத்தியாலே எனக்கு தெரியாத ஐயா தவறு செய்தேன். ஐயா நானாலே அந்த கெட்டவர்கள்
வந்துட்டு வந்துட்டு.
அறியாத புத்தியால் தெரியாத தவறு செய்து விட்டோம்.
சரிங்க.
ஏன்னா தங்கைமார்களுடைய வார்த்தை கேட்டு இந்த கனி அறுத்து கொடுத்தேன்.
ஆ சரி,
அப்போது அந்த பர்கேஸ் மகாமுனிவர் என்ன செய்தார்?
என்ன செஞ்சாங்க?
1000 ஆண்டு ஆளாக தவம் செய்து வந்திருக்கிறார்.
ஆ தெரியாது தெரியாது.
அது நம்மளுக்கு தெரியாது. என் தங்கைமார்கள் இருவரும் ஆசைப்பட்டு கேட்டதனால் நான் அறுத்து கொடுத்தேன்.
சரி. ஆ
அந்த முனிவராக எப்படி சபத்து கொடுத்தார்?
எப்படிங்க?
7 பெண் குழந்தை பிறக்கும்,
ஓ, 7 பெண் குழந்தைகள்.
பிறக்கும்.
சரிங்க.
8வதாக ஆண் குழந்தை பிறப்பான், பிறக்கும்.
ஓ, 8வது ஆண் குழந்தை. சரிங்க.
அவனால பொடி உனக்கு சாவுன்னு சாபத்தை கொடுத்தான்.
அதான் அதான், சரி சரிங்க.
இதுக்கு நாம் என்ன செய்யணும்?
இது என்ன செய்யணுங்க?
இங்க வா.
இவங்களா ரெண்டு பேத்தையும் மூணு பேத்தையும் ஒரே வீட்டுல விட்டா தானே குழந்தை பிறக்கும்.
ஆமா ஆமாங்க.
தனித்தனியா போட்டு வச்சா எப்படி பிறக்கும்?
ஒன்னு வேலூர் ஜெயில் போடுங்க, ஒன்னு நம்ம ஜெயில் போடுங்க, ஒன்னு மெட்ராஸ்ல போடுங்க.
அப்படியே பிறந்தாலும் குழந்தை பிறந்த உடனே என்னிடத்துல கொண்டாந்து கொடுத்துடணும்.
ஆடா ஓங்கட்ட.
அதை ஆகாயத்துல தூக்கி எறிய வேண்டும்.
ஓய் ஆமா வர வர.
அப்படி நாம செய்தா இவங்க எப்படி குழந்தை பிறக்கும்? அதனால நம்ம எங்க போகணும்?
எங்க போகணுங்க? நேரா அங்க போலாங்க.
எங்க அங்கேயே இருக்காத,
காளியா கோயிலுக்கு போலாங்க. காளியா கோயிலுக்கு போலாங்க.
எங்களுக்கு குலதெய்வம் வழங்கக்கூடியது யாரு?
யாருங்க?
வாழ்ந்திருக்க வடபத்திர காளி.
ஆமா ஆமாங்க.
அவள் இடத்துல போய் பார்த்தா என்ன நடக்குதுன்னு தெரியும்.
என்ன நடக்குதுன்னு
அவளுடைய வார்த்தை கட்டுப்பட்டு இவங்களை செய்யலாம். போலாமா?
புறப்படுங்க.